வணக்கம். மூணாறில் செயல்பட்டு வந்த நெட் ஸ்டார் என்ற தனியார் நிதி நிறுவனம் திடீரென மூடப்பட்டதை அடுத்து முதலீட்டாளர்கள் மோசடியில் சிக்கியதாக கூறி காவல்துறையில் புகார் அளித்து வருகின்றனர். மாட்டுப்பட்டி சாலையில் இயங்கி வந்த இந்த நிதி நிறுவனம் தற்போது மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டதால் அதில் முதலீடு செய்தவர்கள் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். பள்ளிவாசலில் வசிக்கும் பாக்கெட்டிங் சென்டரைச் சேர்ந்த கேன்சர் நோயினால் பாதித்த பவன் தாயை தான் ஆனச்சால் மற்றும் அடிமாலி பகுதிகளைச் சேர்ந்த இரண்டு முகவர்கள் மூலம் தொடர்பு கொண்டுள்ளார். உயர்ந்த வட்டி தரப்படும் என அவர்கள் கூறியதை அடுத்து அவர் ரூபாய் 50,000-ஐ ஒரு வருடத்திற்கு டெபாசிட் செய்துள்ளார். ஆனால் காலம் முடிந்து பணத்தை திரும்ப பெற முயன்றபோது அந்த நிறுவனம் கடந்த 2 மாதங்களாக மூடப்பட்டிருப்பதும் அதிகாரிகளை தொடர்பு கொள்ள முடியாததும் தெரியவந்தது. இதனை அடுத்து அவர் மூணாறு காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் போலீஸ் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளது. மேலும் மூணாறின் தேயிலை தோட்ட பகுதிகளில் இதே நிறுவனத்தின் கீழ் பலர் முதலீடு செய்து ஏமாற்றப்பட்டுள்ளதாக கூடுதல் புகார்களும் எழுந்து வருகின்றன. பொதுமக்கள் நிதி நிறுவனங்களில் முதலீடு செய்வதற்கு முன் அந்நிறுவனத்தின் சட்டப்பூர்வ அனுமதி மற்றும் பின்புலத்தை சரிபார்க்கும்படி போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். MUNNAR_KL68 நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணியன்.